வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் ஜெயபிரகாஷ் கருணாகரன் இன்றைய சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநர் அவர்களுடைய உரையை வந்து தொடங்கவும் இல்லை முடிக்கவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
மற்றும் பன்னீர் பெருமாள்.
ஏன்னா ஒரு ரெண்டு வார்த்தையை மட்டும் பேசிட்டு இது இந்த இந்த இதில் இருக்கிற, அதாவது இந்த ஆளுநர் உரையில் இருக்கிறது நிறைய வந்து ஃபேக்ட் வந்து தப்பாக இருக்கிற அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கட்டும், தேசிய கீதத்தை முன்னாடியே நீங்கள் பாடமாறுறீங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இந்த குற்றச்சாட்டோடவே அது முடிச்சுட்டு போயிட்டாரு. தொடங்கவும் இல்லை முடிக்கவும் இல்லை அப்படின்னு தான் இதை சொல்லணும். போன தடவை கூட சில வார்த்தைகளை ஸ்கிப் பண்ணார். ஒரு சில தலைவர்களுடைய பெயர்களை அல்லது அரசின் சில திட்டங்களை, அரசு எடுத்திருக்கிற அந்த ஸ்டாண்டை, சமூக நீதி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவர் புறக்கணிச்சிருந்தார். இந்த தடவை முழுமையாக ஆளுநர் அவர்கள் தன்னுடைய உரையவே புறக்கணிச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் பார்த்தபோது, இந்த நியூஸ் நீங்கள் பார்த்தபோது நீங்கள் என்ன நினைச்சீங்க?
இந்த ஆண்டுடைய முதல் சட்டமன்றம் கூடுது, ஆளுநர் வந்து வாசிக்க போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருமே போன முறை அப்படி நடந்துச்சு, இப்படி என்ன நடக்குதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. போன முறை அந்த முரண்பாடு நிகழ்ந்த பிறகு அதுக்கப்புறம் பல வழக்குகளும் ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நடந்திருக்கு. இது தொடர்பாக வந்து ஆளுநரோடு ஒரு சுமூக உறவை பேணுறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆளுநரை போய் சந்தித்ததெல்லாம் கூட நடந்துச்சு. இந்த இன்னைக்கு நடந்த கூட்டத்துக்கு சபாநாயகர் ஆளுநரை சந்தித்து முறைப்படி அழைப்பு விடுத்திருக்கிறாரு. சபாநாயகர் ஆளுநர் வரும் பொழுது சபாநாயகரும் சட்டமன்ற செயலாளர் ஒருத்தரும் மரபுப்படியான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அப்போ தேசிய கீதம் முழுமையாக இசைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தொடங்குறதுக்கு முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டிருக்கு. இதுவுமே மரபுப்படி தான் நிகழ்ந்திருக்கு. ஆனால் ஆளுநர் மரபை மீறிட்டாங்க, தமிழ்தாய் இது தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கிறதா சொல்கிறாரு.
குற்றச்சாட்டு இருக்கிறார்.
ரெண்டாவது, காலங்காலமாகவே இந்த ஆளுநர் உரை அப்படிங்கிறது என்னது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களுடைய பிரதிநிதிகள், அவங்க தேர்ந்தெடுத்த அந்த அரசு அவங்க இந்த ஆண்டுகளில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் திட்டமிட்டு கொடுத்து வாசிக்கிறாங்க. சக்ஸஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வாசிக்கிறாங்க.
என்ன நடந்திருக்கு, இனிமேல் என்ன பண்ண போறாங்கன்றத வாசிப்பாங்க.
இதை வந்து அவர் ஆளுநர்கிட்ட ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துருக்காரு, சரி பார்த்து ஒப்புதல் கொடுத்துருக்காரு.
சரி பார்த்துட்டு ஒப்புதல் கொடுத்துருக்கு.
அதையும் இன்னைக்கு சபாநாயகர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து எனக்கு இதில் தார்மீக அடிப்படையில், அவர் சட்டத்தின் அடிப்படையில் சொல்லலை, தார்மீக அடிப்படையில் எனக்கு இதில் முரண்பாடுகள் இருக்குது, சில ஃபேக்ட்டு தப்பாக இருக்குது, ஃபேக்ட்டு தப்பாக இருக்குன்னா நீங்கள் முன்னாடி உங்கள்கிட்ட ஒப்புதல் கேட்குறப்ப சொல்லியிருக்கலாம்.
தார்மீக அடிப்படை தப்பா இருக்கு. ம்
ரெண்டாவது, சட்டத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அமைச்சரவை தயாரித்தது.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் மரபுப்படி என்ன பண்ணணும், அதை வாசிச்சுட்டு தான் போகணும். அதில் எனக்கு உங்கள் கருத்து அதில் இல்லை, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறதே வந்து முதல்ல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை, அந்த அரசை தேர்ந்தெடுத்த மக்களை அவர் அவமானப்படுத்துகிறார்.
ம் ம்
அடுத்து வந்து மரபை மீறுறாரு. அப்போ பாதியில் வெளியே போகிறார். இது எல்லாமே அவர் முழுசாக இருந்தால் கடைசியில் ஒரு தேசிய கீதம் இசைக்க போகிறாங்க. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்த தேசிய கீதம் இவர்களுக்கு தேசப்பத்து இல்லை அப்படிங்கிற ஒரு போர்ட்ரேட் மட்டும் பண்ணுறதுக்காக அவர் இதை பண்ணுறாரு. இப்போ அதுக்கப்புறம் இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு, சபாநாயகர் சில வார்த்தைகளை தவிர்த்திருந்தால் ஆளுநர் இருந்திருப்பார் அப்படிங்கிற.
இருந்திருப்பாரு.
ஆளுநர் வந்ததே ஆளுநர் உரையை வாசிக்க, அதை அவர் வாசிக்காமல் நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் அவர் அங்கே இருந்து என்ன பண்ண போகிறாரு? ஆளுநர் உரையை சபாநாயகர் வாசிக்கிறத அவர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாரா என்ன? ஏற்கனவே தமிழ்நாடு நிறைவேற்றி அனுப்பின சட்டங்களுக்கு அவர் ஒப்புதல், மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காத தொடர்பாக உச்சநீதிமன்றமே அவருக்கு சில கண்டனங்கள், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கு. இங்கே அதே மாதிரி பஞ்சாபில் அவர் புரோஹித் இங்கேருந்து போனவர் இருக்கார்.
பன்வாரிலால் புரோஹித்
அவருக்கும் பஞ்சாப் காங்கிரஸ் இல்லை, பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசுக்கும் இடையிலான முரண்பாட்டிலையும் அங்கே ஆளுநரை வந்து நீதிமன்றம் வந்து கண்டிச்சிருக்கு. கேரளாவில் ஆளுநர் வந்து செனட் உறுப்பினராக ஏபிவிபியை சேர்ந்தவங்களே நியமிக்கிறார். அதை எதிர்த்து அவங்க நீதிமன்றம் போய் அதை ரத்து பண்ணி வாங்குறாங்க. இதுக்கப்புறம் அவர் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணி வாங்குறாங்க, அவர் போராட்டம் பண்ணுறாரு, ஒரு ஆளுநர் போராட்டம் பண்ணுறாரு. இப்படி இப்போ தமிழ்நாடு ஏற்கனவே தெலுங்கானாவில் இதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அந்த இதை தொடக்கி வைக்கிறதுக்கு போகலை, இவங்களாம் அவங்கள கூப்பிடாமலே எல்லாம் பிஆர்எஸ் கவர்மெண்ட்டு பண்ணுச்சு.
பண்ணிட்டாங்க,
அப்போ தமிழ்நாடு, தெலுங்கானா, பஞ்சாப், மேற்கு வங்கத்தில் இதே மாதிரி ஆளுநருக்கும் மம்தா அரசுக்கும் இதே சட்டங்களை நிறைவேற்றி அனுப்புறதில், அதிகாரிகள் நியமிக்கிறதுல பல பிரச்சனை இருக்குது.
பிரச்சனை இருந்தது.
டெல்லியில் ஆளுநருக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்து இவங்க சட்டமே நிறைவேற்றிட்டாங்க, பாராளுமன்றத்தில் மசோதாவே நிறைவேற்றிட்டாங்க. அப்போ எல்லா இடங்கள்லையும் மாநிலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்துடைய அந்த இறையாண்மை இருக்குல்ல, அதை வந்து மறுக்கிற வேலையை இவங்க தொடர்ந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு சபாநாயகராக இருக்கிறவர் ராதாபுரம் தொகுதியில் தனியாக நின்று வெற்றி பெறுறப்ப டெபாசிட் கூட வாங்காதவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அதே தொகுதியில். இன்றைக்கி அவங்க ரெண்டு மாநிலத்தில் ரெண்டு மாநிலத்துடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை
அரசை காட்டி காப்பாத்து
செயல்பட விடாமல் முடக்கிறாங்க. இங்கே ரங்கசாமி அவங்களுக்கு வந்து ஒத்து போகிறதுனால அவரோட சில இடங்களில் ஒத்து போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து இந்த தமிழ்நாட்டில் வெள்ள நிவாரணப் பணியை வந்து ஆய்வு பண்ணாங்க. எதன் அடிப்படையில் நீங்கள் ஆய்வு பண்ணுறீங்கன்னு கேட்டால், நான் என்னுடைய மக்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு ஒரு டயலாக்கை விட்டாங்க. இப்போ இந்த இடங்கள்லாம் இருக்குல்ல, ஆளுநர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை முடக்கிற இடத்துலையே மீண்டும் மீண்டும் இருக்கிறாங்க. இப்போ ஆளுநர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறப்ப குடியரசுத் தலைவரை கூட வந்து இவங்க நினச்சா மாற்றலாம், பார்லிமெண்ட் நினச்சா, அமைச்சரவை நினச்சா சட்டம் இயற்றி தீர்மானம் கொண்டு வந்து மாற்றலாம். ஆனால் நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லை, அவரை திரும்ப அனுப்புறதுக்கான வாய்ப்பு கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இல்லை.
இல்ல,
இப்போ இந்த மாதிரியான சில இடங்களை வச்சுட்டு மரபு ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் மீறுறாங்க. இந்த இதுக்கு முன்னாடி புரோஹித் இருந்தப்பவும் அன்னைக்கு இவங்களுக்கு ஆதரவான அரசு இருந்தப்பவுமே மோதல் வந்துச்சு,
அரசு நிகழ்வுகள் எல்லாம் தலையிட்டாங்க.
தலையிட்டார், ஆய்வுக்கு போனார்.
அந்த உள்ள போயிட்டு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாரு. அப்போ வந்து திமுக அரசு தான் அதை கண்டிச்சும் பேசுச்சு, எதிர்கட்சியா இருந்த போது.
திமுக எதிர்கட்சியாக இருந்து அதை கண்டித்து பேசிச்சு.
சாரி,
கண்டித்து பேசிச்சு. அப்புறம் அவர் அனுப்பப்பட்டு r.n.ravi வந்தார். r.n.ravi வந்ததுலேருந்து அவர் ஆளுநர் மாளிகையை கட்சி ஆஃபீஸ் மாதிரி பயன்படுத்தினார். கட்சி கூட்டம்லாம் நடந்துச்சு. இவங்க கட்சியோட ஆதரவாளர்களை கூப்பிட்டுலாம் பேசினார். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லேயும் போய் கல்லூரிகள் நிகழ்வுகள்லாம் கலந்துக்கிட்டு கூட அவங்க பிரச்சாரத்தை பண்ணார். RSS உடைய பிரச்சாரத்தை பண்ணார். இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட அந்த பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம் அதில் தமிழ்நாட்டில் ஊழல் நடந்துச்சுன்னு பேசினார். annamalai என் மக்கள் பயணத்தில் வந்து annamalai என்ன சொன்னார் அப்படின்னா, பிரதமர் வீட்டு வசதி திட்டம் பிரதமரே உங்களுக்கு நேரடியாக கொடுத்த திட்டம் அப்படின்னார். அது நேரடியாக இதுக்கும் மாநில அரசுக்கும் சம்மந்தம் கிடையாது, இதெல்லாம் நேரடியாக பிரதமர் உங்களுக்கு கொடுத்ததுன்னு சொன்னார்.
கொடுக்கப்பட்டு
இப்போ தமிழ்நாடுல வந்து இது பெரிய விவாதமாக மாறுச்சு. சட்டசபையில் அமைச்சர்கள் வந்து அதுக்கு நாங்கள் தான் அதிகமாக காசு செலவு பண்ணுறோம்னு சொன்னாங்க. கனிமொழி எம்பி வந்து இது ஸ்டாலின் வீடுன்னு தான் நீங்கள் சொல்லணும், modi வீடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு டேட்டாவோட பதில் சொன்னாங்க. இப்போ இந்த annamalaiயோட இந்த பிரச்சாரம் தகவலின் அடிப்படையில் திமுகவால் எதிர்கொண்ட பிறகு அதில் ஊழல் அப்படின்னு அவர் பேசினார். காந்தியை விட நேதாஜி நல்லவர், இந்த மாதிரிலாம் கூட அவர் பேசினார். அதை நேதாஜி கூட ஒத்துக்க மாட்டார். காந்தி விடுதலைக்கு காந்தியை விட நேதாஜி தான் போராடினாருங்கிறத நேதாஜி கூட ஒத்துக்க மாட்டார். ஆனால் இவர் பேசினார். இப்படி ஒரு RSS பிரச்சாரக்காரராகவே இன்னமும் r.n.ravi இருக்கார். அவர் ஒரு அதிகாரியாக இருந்து வந்தவர்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஒப்பீடு பண்ணுவோம். இதுக்கு முன்னாடியும் ஆளுநருக்கும் அந்த மாநில அரசுக்கும் உள்ள பிரச்சனை நடந்திருக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னாரெட்டி இருக்கும் போது அப்போ இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் பெரிய முரண்பாடு இருந்தது.
ஆமாம், ஜெயலலிதாவோட பெரிய முரண்பாடு ஏற்பட்டது.
ஆனால் மரபை மீறாத ஆளுநராக இருந்தார். அவங்களுக்குள்ள வந்து அவங்க தனிப்பட்ட ஒரு பிரச்சனை தான் இருந்தது. ஜெயலலிதாக்கும் அவருக்கும் தான் பிரச்சனை இருந்தது தவிர அரசுக்கும் அவங்களுக்குமான அந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தது.
இல்லை, இப்போ இந்தியா
இது ஆனா இது வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒரு ஆளுநர் ஒரு அரசையே விமர்சிக்கிறது, அரசினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஆளுநர் உரை என்பது, அதையே புறக்கணிக்கிறது என்பது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டின் மக்களையும் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையுமே புறக்கணிக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, இப்போ எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு முன்னாடி ஆளுநர்கள் ஆட்சியே கவிழ்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கவிழ்த்துட்டு இருந்தாங்க. ஆமா,
எஸ்ஆர் பொம்மை வழக்கு வந்து ஒரு பெஞ்ச்மார்க்காக மாநில அரசாங்கத்துடைய ஆட்சி கவிழ்ப்பில் ஆளுநருடைய தலையீடு கை ஓங்காமல் இருந்ததையும் ஒன்றிய அரசாங்கத்தோட கை ஓங்காமல் இருந்ததையும் தடுத்து நிறுத்துச்சு.
கை ஓங்காம இருந்தது.
ஆனால் இவங்க அதுக்கு பிறகு அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மரபை மீறுறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவங்க வந்து ஒரு அறிவிக்கப்படாத அந்த மாநில பாஜக தலைவர்களாக ஆளுநர் செயல்படுறாங்க. இல்லைன்னா ஏன் வந்து கேரளாவில் போராட்டம் பண்ணுறாரு? மேற்கு வங்கத்தில் இப்போ அதே மாதிரி ஊழல் ஆட்சி, நீங்கள் தான் ஆட்சிக்கு தலைவர். இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசுக்கு கான்ஸ்டியூஷனல் ஹெட் ஆளுநர் தான், அவர் தான்.
ஹெட் அப்படின்னா அவர்தான்.
உங்கள் ஆட்சி எதிர்த்து நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க. இப்படி இவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைப்பதற்கும் இடையூறு செய்வதற்கும் எப்படியெல்லாம் ஆளுநர்களை பயன்படுத்த முடியும்? இப்போ தமிழ்நாட்டிலே ஜெயலலிதா அம்மையாருடைய மரணத்தின் போது சசிகலா பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டப்ப அவர் இங்கே வரவே இல்லை, பதவியேற்று வைக்கவே வரலை, காலந்தாமதமாக இருக்கிறார்.
ஆமா
அப்புறம் வழக்கு தீர்ப்பு வந்து அவங்க சிறைக்கு போன பிறகு வந்தார். 2 edppaadiயையும் ops ஐயும் கைகோர்க்க வச்ச ஃபோட்டோலாம் கூட நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தோம்.
ஆமா.
ஆனால் பீகாரில் நிதிஷ்குமார் விருப்பப்படும் போது காலையில் ஆட்சியை கவிழ்த்து சாயங்காலமே வந்து அவங்க பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ பாஜக ஒரு பிளான் போடுது, சசிகலா இந்த கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடாது, அவங்க முதலமைச்சராகக்கூடாது, அவங்க பயன்படுத்த முடியாதுன்னு அவங்க ஒரு பிளானை போட்டு எலிமினேட் பண்ணுறாங்க. அதுக்கு ஆளுநர் ஒத்துழைக்கிறார். இப்போ பாண்டிச்சேரியில் நாராயணசாமி இருந்தப்ப இதே மாதிரி ஆய்வுக்கு போகிறேன், நைட்டு பைக்கிலலாம் கூட கிரைன் போயிட்டு போனாங்க, இதே முரண்பாடுகள் வந்துச்சு. அப்போது அங்கே திரும்ப பாஜக ஆட்சி வருது. தமிழிசை வந்த பிறகு நியமன ஆளுநர் நியமன உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த நியமன உறுப்பினர்களை வச்சு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நியமன உறுப்பினர்களை வாக்கெடுப்பில் பங்கெடுக்க வச்சு நாராயணசாமியை ஆட்சியை கவிழ்க்க வச்சாங்க. இது bjp யோட அஜெண்டா. அதுக்கு இவங்க ஒத்து போகிறாங்க. அதுதான் கேரளாவில், பஞ்சாபில், ராஜஸ்தானில், சத்தீஸ்கரில் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசு இருந்தப்போ, பிஆர்எஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ, இங்கே எல்லா இடங்கள்லையும் அந்தந்த மாநில கட்சி annamalai செய்ய வேண்டியதெல்லாம் r.n.ravi செய்கிறதுனால தான் சில நேரங்களில் annamalai யே r.n.raviக்கு எதிராக பேசினார். அவர் நிறைய தேவையில்லாம பண்ணுறாருன்னு, ஏன் அவர் வேலையை அவர் மட்டும் செய்யணும் அப்படின்னு.
அவரோட வேலையை அவர் மட்டும் செய்யணும், ஆளுநருடைய வேலையை மட்டும் செய்யணும், அரசியல் பேசக்கூடாது.
ஏன்னா இவர் வேலையெல்லாம் பாதிக்கப்படுது. இப்போ திமுகவை annamalai எதிர்க்கிறத விட r.n.ravi அதிகமாக எதிர்த்தாருன்னா அப்போ annamalai எதுக்கு
annamalai யோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும், என்னடா என்னோட வேலையில நீ செஞ்சிட்டு இருக்க, என் டைலாக்ல நீ பேசிட்டு இருக்கிய அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும்.
ஒரு மாநில கட்சி தலைவராக அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஆக பாஜகவின் அறிவிக்கப்படாத மாநில தலைவர்களாக தான் இந்த ஆளுநர்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுடைய அரசியலோட இதை பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த சம்பவத்தெல்லாம் தமிழ்நாடு மட்டும்தான் ஆரம்பத்திலேயே, இது 60 காலகட்டத்திலேயே கேட்கப்பட்ட ஒரு வாய்ஸ் இருக்கு. என்னன்னா, ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்று. இங்க அண்ணாவுடைய அந்த கோட் வந்து இன்னமும் டிஸ்கஸ் பண்ணப்படுது. அன்னைக்கு அவங்க பேசும்பொழுது இது இப்படிலாம் ஒரு வார்த்தை தேவையா, இது வந்து ஒரு இந்திய ஒருமைக்கு எதிரான ஒரு வார்த்தை, ஒரு ஃபெடர்னிட்டிக்கு எதிரான ஒரு வார்த்தைன்னு அப்படின்னு அன்னைக்கு அண்ணாவுடைய அந்த கோட் வந்து விமர்சிக்கப்பட்டது. ஆனால் அந்த கோட் வந்து இன்னைக்கு பொருத்தமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆளுநர் வருவாங்க, இந்த மாதிரி ஆளுநர் எல்லா விஷயத்தையும் தலையிடும் பொழுது அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் அப்படின்றது அன்னைக்கு அண்ணா சொன்ன வார்த்தை அப்படியே உண்மையானது போல இந்த போக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஆளுநர் செய்யறது. நீங்க annamalai யை பத்தி பேசுனீங்க, எனக்கு கிட்டத்தட்ட ஆளுநருடைய ஒட்டுமொத்த செயல்பாடு நீட்டு தேர்வுக்காக இருக்கட்டும், அல்லது ஒரு ஒரு திமுக அமைச்சர்கள் மீதான நடவடிக்கையாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவரே நீக்கினதா இருக்கட்டும், திரும்பி அதை பெற்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதிமுகவுடைய அமைச்சர்கள் மீதான அந்த வழக்குக்கு ஒப்புதல் கொடுக்காம இருக்கட்டும், இது மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய ஸ்டாண்டை annamalai யை விட ஒரு படி மேலாக திரு r.n.ravi பண்றாரு. அதான் நான் முன்னாடியே சொன்னேன், annamalai யுடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னா, என்னோட டைலாக்கெல்லாம் என்னுடைய ஒப்புதே இல்லாம நீ பேசிட்டு போற, இப்போ நான் என்ன பண்ணுவேன், அப்ப என்ன தானே வந்து மேலிடத்துல பேசணும். அடுத்த கட்டம் வளரணும், யார் வளரணும்னா annamalai தான் வளரணும், ஆளுநர் வளர தேவையில்ல. ஏன்னா அடுத்தது அவர் எம்பியா இருக்கணும் அல்லது முதல்வர் ஆகணும்னா annamalai ஒரு வேலை செஞ்சாதான் நடக்கும். கிட்டத்தட்ட annamalai யுடைய வேலையை அல்லது annamalaiக்கு எதிரான வேலையை ஆளுநர் அவர்கள் செய்கிறாருன்னு நினைக்கிறேன் உட்கட்சிக்குள்ள.
ஆமாம், கட்சிக்கு வெளியில் இங்கே எல்லாத்தையும் விட சட்டசபைக்குள்ளே r.n.ravi ரொம்ப மோசமாக நடந்துக்கிறார்.
அதுவே மரபுகளெல்லாம் மீறி நடக்கிறதுக்கு காரணம் அவருக்கு இந்த சட்டசபையை பார்த்தாலே ஏதோ பிடிக்கல போல.
ம்.
தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க, ஹிந்தியில் பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது முதலமைச்சர் சபாநாயகர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து எதிர்கட்சி தலைவர்லேருந்து கூட்டணி கட்சி தலைவர்லேருந்து எல்லாருமே நான் பிராமினாக இருக்காங்க.
எல்லாரும்
இப்போ அவர் வட இந்தியாவில் பார்த்த இடங்கள் எல்லாருமே அவங்க இப்போ மேல் சாதிக்காரங்களோட தான் அதிகமாக எம்பிக்களாக எம்எல்ஏக்களாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி இந்த சட்டசபைக்குள்ளே ஒருத்தர் கூட கிடையாது. இப்போ இதெல்லாம் கூட அவரை அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அவருடைய ஐடியாலஜியை பெரிய அளவில் தொந்தரவு பண்ணுது.
ஆமா. சபாநாயகர் ஒரு வார்த்தை சொன்னார்ல, சாவர்கருடைய வழி வந்தவர்களுக்கும் கோட்சே அவர்களுடைய வழி வந்தவர்களுக்கும் சலிக்காதவர்கள் இந்த சட்டசபை நாங்க அப்படின்னு சொன்னது சரியான வார்த்தை.
இங்கே இல்லை நாங்கள் அப்படின்லாம் ஆமாம் பேசுகிறார்ல. ஆமாம், அதெல்லாம் இவர் அவராக இருக்கிறதுனால தான் இவர் அதுக்கே இவருக்கு கோவம் வருது. இப்போ இவர் வந்து ஆளுநராக இருந்தால் அது அவர் நீ ஆர்எஸ்எஸ்காரங்களை விட நாங்கள் மோசமானவங்க கிடையாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கு r.n.raviக்கு ஏன் கோவம் வருது? r.n.raviயை பார்த்து அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வேற கோவப்படுறாரு. இதெல்லாம் ஏன் நடக்குது? இந்த ஒட்டு மொத்தமாக இந்த இதிலே நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு மாநில உரிமை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதை மையமாக வச்சு ஆளுநர் வெளியேறாரு. bjp உறவை நாங்கள் முழுசாக துண்டிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற edppaadi பழனிசாமி சபாநாயகர் மரபை மீறி விட்டார்னு பேசுகிறார். உங்களுக்கு வந்து மாநில கட்சிகளில் உங்களுக்கு 1000 போட்டி இருக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஆளுநர் உரையில் இந்த திட்டங்களுக்கு அதிகமாக செயல்படுத்தலை, இதை குறைக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் சபாநாயகர் நயினார் நாகேந்திரனுடைய குரலும் edppaadi பழனிசாமியோட குரலும் இதில் ஒரே குரலாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி வந்து இந்த ஒட்டுமொத்த டிஸ்கஷனில் ஒரு ஆளுநருக்கு எதிரான செயல்பாட்டில் இவர் வந்து சபாநாயகரை மட்டும்தான் குறை சொல்கிற இடத்துல இவர் நிற்கிறார்.
நிக்கிறாரு,
அது வந்து நான் இந்த ஒட்டுமொத்தத்துக்குள்ள நமக்கு அதுவும் பார்க்க வரும்.
பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு விஷயம், தேசிய கீதத்தை முன்னாடி பாடணும் அப்படின்னு. தேசியம் அப்படின்ற ஒரு வார்த்தை, தேசப்பற்று அப்படின்றது சமீப காலமாக அப்படியே பாஜகவில் அப்படியே பீறிட்டு பேசப்படுது. ஆனா அவங்களுடைய ஆர்எஸ்எஸ்ல வந்து தேசிய கொடியை வந்து எப்போ ஏத்துனாங்கன்றது நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஒண்ணு. ஆனா இன்னைக்கு தேசியம்னா நாங்க தான், தேசியத்துக்கு நாங்க தான் அத்தாரிட்டி, நாங்க சொல்றதை நீங்க கேட்கணும், தேசிய கீதத்தை பாடலைன்னா நீங்களாம் வந்து ஆன்டி இண்டியன்ற ஒரு போக்கை கிரியேட் பண்றது இருக்கு. இப்போ தேசிய கீதம் பாடலை அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. முன்னாடி பாடலைன்றது. போன தடவையும் தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடி எழுந்து போயிட்டாரு, இந்த தடவையும் தேசிய கீதத்தை பாடுறதுக்கு முன்னாடி எழுந்து போயிட்டாரு. appaavu சொல்றாரு, வெளியில போகும்போது அடுத்தது ஜனகண மனதி பாட போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சொல்லும் பொழுது டப்புன்னு எழுந்து போயிடுறாரு. அப்போ கிட்டத்தட்ட தேசியத்தை புறக்கணிக்கிற வேலையை ஆளுநர் தானே செய்யறாரு. இது ரெண்டுத்தையும் அப்படிதானே புரிஞ்சுக்க முடியுது.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசியல் பண்ணுறது தான் அந்த தேசியம்.
ஓகே.
இப்போ இந்த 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 நாடு இதே மாதிரி ஒரு நாடாக செழித்து வளர்ந்து இருக்கணுங்கிறத விட அவங்க வந்து அவங்கள தேசப்பற்றில் அவங்க காந்தியை நிராகரிப்பாங்க.
ம்.
இந்தியாவை வந்து நம்ம ஆரம்ப காலகட்டங்களில் இங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய பெரியார் அண்ணா எல்லோருக்கும் நேருவோடு நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகாத காலகட்டத்தில் இந்தியாவை வந்து ஒரு ஒரு அணிசேரா நாடுகளோட இந்திரா காந்தி இணைத்ததாக இருக்கலாம், ஒரு ஒரு கலப்பு பொருளாதாரத்தை இங்கே முன் வச்சதாக இருக்கலாம், எல்லோருக்குமான ஒரு தேசமாக இந்தியாவை கட்டமைச்சதாக இருக்கலாம்.
ம். காலகட்டம். ம்.
இதெல்லாம் நேரு பண்ணுறாரு. இவங்க காந்தியையும் நிராகரித்து நேருவையும் நிராகரித்து மாநில கட்சிகள், மாநில உரிமைகள் இது எல்லாத்தையும் நிராகரித்து, விபி சிங்கை நிராகரித்து, எல்லாத்தையுமே நிராகரிச்சுட்டு இவங்க ஒரு தேசியத்தை முன்வைக்கிறாங்களே, அது வந்து எந்த தேசியம் அப்படிங்கிறதும் கேள்விக்குள்ளாகுது.
ஆமாம், நீங்கள் சொன்னது போல நேரு அவர்களுடைய ஒருங்கிணைப்பு என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஒரு மாடர்ன் வேர்ல்டில் சோசியல் ஜஸ்டிஸை கிரியேட் பண்ணுறது. இது மாடர்ன் வேர்ல்டும் உள்ளே வரணும், அதே நேரத்தில் இங்கே ஒரு சோசியல் ஜஸ்டிஸும் கிரியேட் ஆகணும். இங்கே இருக்கிற பழமைவாதம் அல்லது இங்கே இருக்கிற நம்பிக்கை அதனால் அஃபெக்ட் ஆகக்கூடாது. இது எல்லாத்தையுமே ஒரே லைனில் கொண்டு வந்தது என்பது நேரு அவர்களுடைய பங்களிப்பு. ஆனால் இவங்க எதுக்கு எடுத்தாலும் நேரு தான் குறை சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும் நேரு அன்னைக்கே பண்ணிட்டு போயிட்டார், அதனால தான் இந்த இம்பாக்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது. பார்ப்போம், இது எல்லாமே தொடர்ந்து இவங்களால இவங்களுடைய வாய்ஸ்னாலேயே வெளியில அம்பலமாக ஆகிட்டு இருக்கு. அதுல ஆளுநர் அவர்களுடைய வாய்ஸ் என்பது தான் ரொம்ப புதுசு. ஒரு கட்சி தலைவர்கள் பேசுவதால அந்த திட்டம் அல்லது அந்த கொள்கை வெளிவருவது என்பது வேறு. ஆனால் ஒரு ஆளுநர் அவர்களுடைய ஒரு பேச்சு அல்லது ஆளுநருடைய செயல்பாடு என்பதால ஒரு கட்சியினுடைய கொள்கை வெளியில வர்றது, ஒரு கட்சியினுடைய போக்கு எப்படி இருக்குன்றதை வெளியில வர்றது என்பது புதுவிதமான ஒரு அரசியல் போக்கு. தமிழ்நாடு இதை பார்த்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாமே திமுக இதை வந்து ஒரு ஏற்கனவே முதல்வர் சொன்னார், தயவு செய்து ஆளுநரை மாத்திராதீங்க, அவரே தான் எங்களுக்கு ஒரு பிரபகண்டாவுடைய கீ பாயிண்டா இருக்காரு, ஏஜென்ட்டா இருக்காரு, அடுத்த பிரச்சாரத்துக்கு நாங்கள் அவரை பயன்படுத்திக்கிறோம், அவரே எங்களுக்கான பிரச்சாரத்தை செய்கிறார் அப்படின்ற மாதிரி. இதுவும் ஆளுநர் அவர்களுடைய இந்த செயல்பாடு என்பதும் திமுகவுக்கு தான் மீண்டும் ஒரு பலத்தை சேர்க்கும் அப்படின்ற மாதிரி தான் போய் முடிஞ்சிருக்கு. பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன மாதிரியாக போகுது என்று. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்தித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.